பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவரை நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களை வழிநடத்த வேணும் என்று சொல்லியும் இந்த வேளையிலே மன்றாடுவோமாக. இந்த புதிய நாள் எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் அளித்து ஆண்டவர் எங்களோடு பயணிக்க வேணும் என்று சொல்லியும் இன்றைய இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லியும் இந்த புதிய நாளிலே வேண்டுவோம். இன்னும் இந்த புதிய நாளிலே வழிநடத்த வேணும் என்று சொல்லி தூய ஆவியானவரை நாங்கள் வேண்டுவோமாக. இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே, இனி எம்மில் எல்லாமே உமதாக்குவாய். இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே, இனி எம்மில் எல்லாமே உமதாக்குவாய். ஆவி தூய ஆவி, தூயாவியானவரே, உம்முடைய சீடர்களைப் போல எங்களை இந்த நாளிலே வழி நடத்துங்க. நாங்கள் செய்கின்ற செயல்பாட்டிலும் உம்முடைய செயல்பாடும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய அருளும் இருக்க செய்ய வேணும் என்று இந்த வேளையிலே மன்றாடுகிறோம். தூயாவியானவரே, உமதாற்றல் இல்லாமலும் வாழ்வில்லை, உம் வழித்துணை இல்லாமல் பயணம் இல்லை. உமதாற்றல் இல்லாமலும் வாழ்வில்லை, உம் வழித்துணை இல்லாமல் பயணம் இல்லை.
உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் நிறைவாழ்வில்லை. உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் நிறைவாழ்வில்லை. ஆவியானவரே, உம்முடைய வழி நடத்தல் எங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த நாள் முழுவதும் உம்முடைய ஆவியானவரை ஆண்டவரே, ஆவியானவரை அனுப்புங்க. உம்முடைய ஆவியானவர் எங்களை வழி நடத்தட்டும். துணிவிழந்த சீடர்களை நீ நிரப்பினாய், இறைவாக்கு எடுத்துரைக்கும் மனத்திடம் தந்தாய். துணிவிழந்த சீடர்களை நீ நிரப்பினாய், இறைவாக்கு எடுத்துரைக்கும் மனத்திடம் தந்தாய். இறை இயேசுவை திருப்பலியில் நீ ஆட்கொண்டாய், என்னை முழுவதும் அருட்கொடையால் என்னை ஆட்கொள்வாய். இறை இயேசுவை திருமுழுக்கில் நீ ஆட்கொண்டாய், என்னை முழுவதும் அருட்கொடையால் நிதமாட்கொள்வாய். இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே இனி எம்மில் எல்லாமே உமதாக்குவாய். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற இறை வார்த்தைக்கு செவி மடுப்போமாக. யோவான் நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு வசனங்கள் இருபது தொடக்கம் முப்பத்தி ரெண்டு முடிய. வழிபாட்டுக்காக திருவிழாவுக்கு வந்தோருள் கிரேக்கர் சிலரும் இருந்தனர். இவர்கள் கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா ஊரை சேர்ந்த பிலிப்பிடம் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு அந்திரேயாவிடம் வந்து அது பற்றி சொன்னார். அந்திரேயாவும் பிலிப்பு இயேசுவிடம் சென்று அதை தெரிவித்தனர். இயேசு அவர்களை பார்த்து, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்து விட்டால் அது அப்படியே இருக்கும்.
அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்று வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வை நிலைவாழ்வுக்கு தம்மை உரிமையாக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தையும் மதிப்பளிக்கிறார் என்றார். மேலும் இயேசு, இப்போது என் உள்ளம் கலக்கமுற்றுள்ளது, நான் என்ன செய்வேன்? தந்தையே, இந்த நேரத்தில் இருந்து என்னை காப்பாற்றும் என்பேனோ? இல்லை, இதற்காகத்தான் இந்நேரம் வரை வாழ்ந்திருக்கிறேனோ? தந்தையே, உம் பெயரை மாட்சிப்படுத்தும் என்றார். அப்போது வானிலிருந்து ஒரு குரல், மாட்சிப்படுத்தினேன், மீண்டும் மாட்சிப்படுத்துவேன் என்று ஒலித்தது. அங்கு கூட்டமாய் நின்று கொண்டிருந்த மக்கள் அதை கேட்டு, இது இடி முழக்கம் என்றனர். வேறு சிலர், அது வானதூதர் ஒருவர் அவரோடு பேசிய பேச்சு என்றனர். இயேசு அவர்களை பார்த்து, இக்குரல் என் பொருட்டு அல்ல, உங்கள் பொருட்டே ஒலித்தது. இப்போதே இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய வார்த்தையினுடைய கருத்தாக நம் தியாகம் அனைவரையும் புனிதப்படுத்தட்டும். தியாகம் என்பது அடிப்படையில் நமக்கு பிடித்த ஒன்றை மற்றவர்களுக்காக இழக்க தயாராக இருப்பது. ஆனால் அதையும் தாண்டி மற்றொரு ஆழமான அர்த்தம் இதற்குண்டு. இந்த தியாகம் என்பதற்கான ஆங்கில வார்த்தையான சக்ரிஃபைஸ் இதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. சக்ரிஃபைஸ் என்ற வார்த்தையானது சக்ரும் ஃபச்சரே என்ற இரண்டு இலத்தின் வார்த்தைகளின் தொகுப்பு ஆகும். சக்ரும் என்றால் புனிதம், ஃபஷரே ஃபச்சரே என்றால் செய்வது. அதாவது தியாகம் என்பது ஒருவரை புனிதப்படுத்துவது. அதாவது எந்த அளவிற்கு நாம் தியாகம் செய்ய முன்வருகின்றோமோ அந்த அளவிற்கு நம்மையும் பிறரையும் புனிதப்படுத்த முன்வருகின்றோம் என்று அர்த்தம். புனித அருளானந்தர் தான் சிந்திய இரத்தத்தால் மறவ மண்ணை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனிதகுலத்தையே புனிதப்படுத்தினார் என்று சொல்லலாம். நம் தியாக வாழ்வால் நம்மையும் பிறரையும் புனிதப்படுத்த முன்வருவோமாக. பிரியமானவர்களே, இன்றைய நாள் எங்கள் ஒவ்வொருவரையும் முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து அர்ப்பணிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்து நிற்கிறார். உண்மையான தியாகம் மற்றவர்களை புனிதப்படுத்தும். இன்றைய நாளிலே எங்களுடைய சிந்தனைக்காக நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக. ஆமென்.